சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு ரூபாய் 800 உயர்ந்து ரூபாய் 47,520ற்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் தங்கத்தின் விலை காணப்படுகிறது. இந்நிலையில் இன்று தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 800 உயர்ந்து ரூபாய் 47,520ற்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 100 அதிகரித்து ரூபாய் 5,940ற்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையும் இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 பைசா உயர்ந்து ரூபாய் 77ற்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை ரூபாய் 77,000ற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை ஒரே நாளில் ரூபாய் 800 உயர்ந்த சம்பவம் இல்லத்தரசிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.